வா சாமி.
எதுக்கு?
ஃபீலிங்ஸ் ஏறிடுச்சு.
അതിന് കാശ് വല്ലതും വേണോ?
ஏ விளையாடாத மீ, சிஎம்மோட மீட்டிங் இருக்கு எனக்கு.
ம்.
അങ്ങനെ എന്നെ ഒഴിവാക്കാൻ ശ്രമിക്കരുത്, ഞാൻ കൊണ്ടിട്ടേ പോകൂ.
ஏ விளையாடாத மீ, சிஎம்மோட மீட்டிங் இருக்கு எனக்கு.
ம்.
അതെത്ര മണിക്ക് പരിപാടി? മണിക്ക്. ഇതിപ്പ തീർക്കില്ലേ?
எனக்கு.
ம். அது முட்டை வைக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சியா?
பாரா. ஏய்
ஆமா சாமி.
ഈ ചീനച്ചട്ടി എന്നെ കൊണ്ട് പോവുന്ന തോന്നണ.
എന്റെ കയ്യിലെങ്ങനെ ആയിരിക്കണം. മിനിമം ഒരു അഞ്ഞൂറ് ഡൈവോഴ്സ് കഴിഞ്ഞ് പിറ്റേ ദിവസം പെറ്റണിട്ടനെ.
பாரா. ஏய் சொக்கா கசங்கி போயிடும்.
ஆமா சாமி. நான் தேய்ச்சி தரேன் சாமி.
மே
എനിക്കും തേക്ക് അഞ്ചാറെണ്ണം ഉണ്ടായിരുന്നു. നല്ല പൊള പൊളാന്ന് തേച്ച് തരുമോ?
அத கேசவா, உங்க அக்காவுக்கு சொக்கா பிடிக்கலையா? நான் போய் மாத்தி போட்டு வந்துடுறேன்.
சரி மச்சான்.
അത് ശരി.
பூ மாயக வித்த காரியம் மினி.
சாமி, மறுபடியும் ஃபீலிங்ஸ் ஏறுது சாமி.
ஏந்து?
சாமி, மறுபடியும் ஃபீலிங்ஸ் ஏறுது சாமி.
ஏந்து?
ചേച്ചി പിന്നെ
ஏன்?
சாமி, மறுபடியும் ஃபீலிங்ஸ் ஏறுது சாமி.
ஏந்து? மொதல் ம் டைம் ஆகுது.
ഏയ് നോ നോ, അത് ശരിയാവില്ല. നീ ഇപ്പോ നോർമൽ അല്ല.
தங்காதவ.
ഒന്ന് പോന്നേ.
சிண்டிகேட்டு முன்னால கோவம் வர மாதிரி நச்சா கண்டுக்காத. மே
നീ കൂടുതൽ കിന്നരിക്കൊന്നും വേണ്ട.
ஏந்தே என்ன நினைச்சிட்டு இருக்க? புஷ்பராஜ இன்னொரு தடவை இப்படி நடந்தது உச்சிருவேன்.
ഈ ഒരൊറ്റ കുഴപ്പം മാത്രമേ ഇവനുള്ളൂ.
എടാ, ഒരു പെണ്ണിനെ കേട്ടപ്പോ മനസ്സിലായടാ നിന്റെ തനിരൂപം.
வா சாமி, ஃபீலிங்ஸ் ஏறிடுச்சு சாமி.
വായ മൂടാ പുറമ്പോക്ക്.
ஃபீலிங்ஸ் ஏறுதே.
சார், காலை போச்சல.
காலை பிடிச்சாலும் ஃபீலிங்ஸ் ஏறுமா?
ஆமா சாமி, ஏறும்ல.
ശരിയാ, നിനക്ക് എന്തോ കുഴപ്പമുണ്ട്. ഇനി വെച്ച് വൈകിക്കണ്ട. എത്രയും പെട്ടെന്ന് ഡോക്ടറെ കാണണം.
எதுக்கு சொக்கா அவுத்துட்டு இருக்க?
சாமி, நீ உட்காரு சாமி.
அந்த சிண்டிகேட்காரங்க வேற ஃபீலிங்ல இருக்காங்க. நான் போயிட்டு ராத்திரி வந்துடுறேன். என்னத்த வேணா அவுத்துக்கோ.
போறப்பா அப்படிதான் சொல்லுவேன்.
അയ്യേ, എന്താ അക്രമായി കാണിക്കണേ? ആരെങ്കിലും കണ്ട മാനം പോവില്ലേ? കാര്യം ഭാര്യയും ഭർത്താവാ, ഞാൻ വീട്ടിലേക്ക് വരാന്ന്.
போயிரும் சாமி.
ஃபீலிங் தானே, லோடு கணக்கா எடுத்துன்னு வரேன். நீ கிஸ் பண்ணா நிறுத்த மாட்டேன்னு எனக்கு தெரியும்.
ഈ വേതാളം ഒരു ഉടുമ്പായല്ലോ, എങ്ങനെ ഇതിനോട് പുറത്തു കളയും?
வெளிய சத்தம் கேட்டா மானம் போயிடாமே. உனக்கு சத்தம் வராம முட்டை தெரியாது.
തൽക്കാലം ഇത്രയും മതി, വരട്ടെ.
എന്റെ ഈ ചാനൽ നിങ്ങൾ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക, ഷെയർ ചെയ്യുക, ലൈക്ക് ചെയ്യുക, സൈഡിലുള്ള bell button ding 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 അമർത്തുക.